கேரள மாநிலம் தளப்பாடி அருகே ஆட்டோ மீது பேருந்து மோதிய விபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர். நொடியில் நிகழ்ந்த துயரச் சம்பவம் பற்றிய தொகுப்பு இது.
கேரள மாநிலம் தலப்பாடியில் பேருந்துக்காக தம்பதி நின்று கொண்டிருந்தனர். அருகே ஆட்டோவில் 3 பெண்களுடன் ஒரு சிறுமி உட்கார்ந்திருந்தார். பள்ளிக்கூடத்தில் துள்ளி விளையாண்ட மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு செல்ல ஆட்டோவில் உற்சாக பயணத்தில் இருந்த சிறுமிக்கு தெரிந்திருக்காது தனக்கு இன்னும் சில நொடிகளில் மரணம் என்று. அடுத்த பயணிக்காக காத்திருந்த ஆட்டோ ஓட்டுநரும் அறிந்திருக்க மாட்டார் இனி யாரையும் ஏற்ற முடியாது என்று. கேரளாவிலிருந்து கர்நாடகா நோக்கி கர்நாடக மாநில அரசு பேருந்து பயணிகளுடன் வேகமாக சென்று கொண்டிருந்தது. கேரள கர்நாடக எல்லைப் பகுதியான தளப்பாடியில் செல்லும் போது திடீரென பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து நிறுத்தத்தில் உள்ள பயணிகள் நிழற்குடை மீது மோதியதோடு பின்னோக்கி சென்று பேருந்துக்காக காத்திருந்தவர்கள், ஆட்டோவில் பயணித்தவர்கள் என பலரின் மீது மோதியது. இந்த விபத்தில் ஆட்டோ ஓட்டுநர் ஹைதர் அலி, நஃபீசா, கத்தீஜா, ஆயிஷா ஃபிதா, நஃபீசாவின் தாயார் ஹம்சம்மா குட்டி என 4 பெண்கள், சிறுமி ஹஸ்னா உட்பட 6 பேர் மரணமடைந்துள்ளனர். பேருந்துக்காக காத்திருந்த இருவர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நொடிகளில் 6 பேர் மரணமடைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.